யார் ஃபோட்டோ எடுக்கிற நீ?
என்னதான் பண்ற?
ஸ்கூல் லீவாம்மா இன்னைக்கு? சரிம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ வந்து. என்னென்னா ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சுங்க, அதனால தான் எடுக்க முடியல. இப்போ ஃபோன் ரெடி பண்ணிட்டோம், அதனால் வீடியோ மறுபடியும் உங்களுக்கு ரெகுலராக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா டியூட்டி கிளம்பிட்டா இன்றைக்கி பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவு. வாங்க, எங்கள் அம்மா வந்து சாப்பாடு செய்யலை, அதனால் ஒரு சார் வந்து ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. வாங்க நம்ம போய் பார்க்கலாம். நிக்குமா, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
என்னம்மா போட்டோ
ஃபோட்டோ எடுக்கிறியா? யார் ஃபோட்டோ எடுக்கிற நீ?
என்னதான் பண்ற?
நான் பாரு மயிலே, மம்மிக்கு மம்மு செஞ்சுட்டு இருக்கேன்.
நீ என்ன பண்ற?
ஆ?
அம்மா, என்ன பண்றம்மா?
நானா?
ஓ, என்ன வீடியோவோட காலையிலேயே?
ஆமா, காலையிலே நீ என்ன பண்ற?
நான் பாரு சமைச்சிட்டு இருக்கேன்.
யாருக்கு?
உனக்கு தான்.
பாருடா, எனக்கு சமைச்செல்லாம் கொடுக்குற.
பாருங்க, வாங்கி
குஞ்சே, நீ என்ன பண்ற?
நான் போட்டோ எடுக்கிறேன்.
ஃபோட்டோ எடுக்கிறியா? சரிம்மா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு டிஃபன் பாக்ஸுக்காக வந்து அவர் சமைச்சு கொடுக்குறாருங்க.
அம்மா, பாரும்மா, ஃபுல்.
ஸோ அதுதாங்க. உனக்கு ஸ்கூல் லீவாம்மா இன்னைக்கு? சரிம்மா சரிம்மா. ம் ஓகே.
நீ தான் எப்ப பார்த்தாலும் சோறு சோறுன்னு இருப்பியே, அதனால உனக்குன்னே சோறு.
ஆமாம், அப்போ பசிக்கும்ல, சாப்பாடு சாப்பிடணும்ல. ஆமாம்மா.
உனக்கு சோறு சோறு சோறு. நிக்கிதாக்கு மிட்டாய் மிட்டாய் மிட்டாய்.
உனக்கு உனக்கு ice water ice water ice water. ஆ குடிச்சுக்க. ஐஸ் வாட்டர் இல்லை. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேடம் வந்து எப்போ பார்த்தாலும் ஐஸ் வாட்டரே தான் குடிப்பாங்க. பாருங்க, ஃப்ரிட்ஜு திறந்துட்டா பாருங்க, இதை இங்கே பாருங்க, எடுத்துட்டா பாருங்க. நான் ஓப்பன் பண்ணி தர மாட்டேன்,
கடலப்பருப்பு எங்க இருக்கு?
நான் தர மாட்டேன். நீ எதுக்கு ஐஸ் வாட்டர் எடுத்த? கொண்டா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இவர் சமைச்சிட்டு இருக்காரு. எனக்கும் டைம் ஆச்சு, நானும் கிளம்புறேங்க. நிற்குமா பாய் சொல்லிடு.
பாய்.
லைக் பண்ணுங்க.
பாய்.
எஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாய் சொல்லுங்க.
பாய். கத்தி சாரி பாய்.